பெருமைப்படுகிறேன் தியா, மகளின் திறமையை கண்டு மெய் சிலிர்க்கும் suriya jothika ஜோடி. தியா சூர்யா இயக்கிய ஆவணப்படத்திற்கு விருது கிடைத்துள்ளதை அவரது தாயும் நடிகையுமான jothika சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து மனமாற பாராட்டியுள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் ஸ்டார் ஜோடியான suriya jothika இணைய இன்றளவும் தங்களை பிஸியாக வைத்துக் கொண்டு உள்ளனர். தனிப்பட்ட வாழ்க்கை முறை மற்றும் தொழில் வாழ்க்கையிலும் இருவரையும் இன்றளவும் ஜொலித்துக் கொண்டுதான் இருக்கின்றனர். இவர்களுக்கு தியா என்ற மகளும் தேவ் என்ற மகனும் உள்ளனர். மகன் தேவ் பள்ளி அளவில் நடைபெற்ற தற்காப்பு கலைக்கான போட்டி ஒன்றில் வெற்றி பெற்றதை அண்மையில் இணையதளத்தில் பகிர்ந்து தந்தை சூர்யா பாராட்டியிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது மகள் தியா ஆவணப்படம் ஒன்றை இயக்கியுள்ளார். மேலும் அப்படத்திற்கு விருதும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இதனை அவரது தாயாரும் நடிகையுமான jothika Instagram பக்கத்தில் பெருமையுடன் பகிர்ந்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். தியா சூர்யா தனது பள்ளியில் நடைபெற்ற போட்டிக்காக லீடிங் லைட் என்ற ஆவணப்படம் ஒன்றினை எடுத்து விருது பெற்றுள்ளார். மேலும் இது தொடர்பாக நடிகை jothika வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திரைத்துறையில் ஒளிப்பதிவு தொடர்பான பணிகளில் ஈடுபடும் பெண்களுக்கு ஏற்படும் நிகழ்வுகளை ஆவணப்படமாக தயாரித்திருக்கும் பெருமைப்படுகிறேன் தியா, இதே போன்று தொடர்ந்து செயல்படு. மேலும் தாய் தந்தையர் திரைத்துறையில் நடிகர்களாக பிஸியாக உள்ள நிலையில் சினிமாவை பொழுதுபோக்கு தளமாக மட்டுமல்லாமல் ஆவணங்களான இடமாகவும் பயன்படுத்தி உள்ளதற்கு தியாவிற்கு பலரும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.